தாராபுரம் அருகே கிராம விவசாயி தோட்டத்தில் புகுந்த மர்ம விலங்கு கடித்து இருபத்தி ஒன்பது ஆடுகள் பலி விவசாயிகள் பீதி திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்துள்ள மூலனூர் ஒன்றியம் வலசு கிராமத்தைச் சேர்ந்தவர் துரைசாமி என்ற பிரகாஷ் பள்ளப்பட்டு தோட்டம் பகுதியில் தனது விவசாய நிலத்தில் எண்பதுக்கும் மேற்பட்ட ஆடுகளை வளர்த்து வருகிறார் நேற்று மாலை வளர்ப்பு ஆடுகளை பட்டியில் வைத்து அடைத்து ஆடுகளுக்கு தீவனம் வைத்துவிட்டு தூங்க சென்றுள்ளார் அப்போது ஆடுகள் திடீரென பீதியுடன் அலறிய சத்தம் கேட்டு வெளியே வந்து பார்த்தபோது பட்டியில் இருந்து ஒரு மர்ம விலங்கு தப்பி குதித்து ஓடியது ஆனால் அது என்ன விலங்கு என்பது இரவு நேர இருட்டில் சரிவர தெரியவில்லை இதனையடுத்து பட்டிக்கு சென்று பார்த்தபோது இருபத்தி ஒன்பது ஆடுகள் கழுத்தில் ரத்தம் குடித்த காயத்தோடு இறந்து கிடந்தன மேலும் ஒரு ஆடு உயிருக்கு கொண்டிருந்தது இதனால் அதிர்ச்சியடைந்த பிரகாஷ் கூச்சலிட்டார் அக்கம்பக்கத்தினர் பிரகாஷ் தோட்டத்தின் முன்பு திரண்டு ஆடுகளை கொஞ்ச மர்ம விலங்கை தேடி நள்ளிரவு வரை தேடி பார்த்தும் கிடைக்கவில்லை இதுகுறித்து தகவல் அறிந்த மூலனூர் கிராம நிர்வாக அதிகாரி சுப்புலட்சுமி மற்றும் மூலனூர் காவல் ஆய்வாளர் விஜயா மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து இறந்த ஆடுகளை பார்வையிட்டனர் தொடர்ந்து காவல்துறை மருத்துவர்கள் வரவேற்பார்

இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலமாகவே பார்த்தீங்கன்னா இந்த மர்ம விலங்குகள் பண்றதுக்கு இந்த நாய்களால் எங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்கிற நாங்கள் வந்து கால்நடைகள் வச்சு தான் ஒரு வாழ்வாதாரம் நடந்துகிட்டு இருக்கு அப்படி இருக்கிற பார்த்தீங்கன்னா இந்த ஆறு மாத காலத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு பட்டியலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆடு இருபது ஆடு அப்படி போயிட்டு இருந்தது இன்னைக்கு ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா முப்பது ஆடு வந்து இறந்துருக்குது பத்தாவது கோழி இந்த மாதிரி எல்லாமே வந்து மர்ம விலங்குகள் பிடிச்சிக்கிட்டே இருக்கு இதுக்கான சொல்யூஷன் வந்து எங்களுக்கு மாவட்ட நிர்வாகமும் அதே போல முதலமைச்சருடைய கவனத்துக்கு நாங்க கொடுக்கிட்டு போறோம் அதே மாதிரி இங்க இருக்கிற ஊராட்சி தலைவர் முதல் கொண்டு அனைவரும் எங்களுக்கு விரைவில் வந்து இதுக்கு ஒரு தீர்வை நீங்க வழங்க வேண்டும் இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா எங்களால வந்து எதுவுமே செய்ய முடியாது அதே போல விவசாயிகளுக்கு வந்து எந்த சப்போர்ட்டும் கிடைக்கிறது இல்ல ஒரு விலங்குகள் பாதிப்பு அடையுது அப்படின்னா நீங்க அதுக்கான நிவாரணமும் எங்களுக்கு சரியா கிடைக்கிறது இதெல்லாம் வந்து நீங்க கலைஞ்சு எங்களுக்கு உடனுக்குடன் வந்து ஒரு சொல்யூஷன் பண்ணி கொடுக்கணும் நன்றி வணக்கம் கார்மேகம் பட்டதிவாளையம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலல் ஒன்றியம் கருப்புலஸ் பஞ்சாயத்தில் தினந்தோறும் ஆடுகளை மர்ம விலங்குகளால் தினந்தோறும் வந்து நாய்கள் பிரச்சனை தினந்தோறும் பத்தாடுகள் அஞ்சாடுகள் ஆடுகள் என்று போயிட்டிருந்த நிலைமையில் இன்று துரைசாமி என்கின்ற பிரகாஷ் நம்ம தோட்டத்தில் முப்பது குட்டி ஆடுகளை சேர்த்து முப்பது ஆடுகளை மர்ம விலங்குகளால் கொல்லப்பட்டது இரவு இதனால் உடனடி நடவடிக்கை விவசாயிகளுக்கு அன்றாட வாழ்க்கை வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படுது எல்லாமே ஆடு குட்டி வச்சு தான் எல்லாம் அவங்க வந்து புலப்பரம் பண்ணிட்டு இருக்கிறோம் அதனால வந்து இதனால வந்து எல்லாத்து சின்ன சின்ன குறு விவசாயிகள் சிறு விவசாயிகள் பாதிக்கப்படுறோம் இதுக்கு உடனுக்குடன் மாவட்ட நிர்வாகம் உடனுக்குடன் நிவாரண நிதி மட்டுமல்லாமல் இது உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்து நாய்கள் மர்ம விலங்குகள் எதா இருந்தாலும் உடனுக்குடன் நிவர்த்தி செய்யப்பட்டு விவசாயிகளுக்கு உரிய தொகை கொடுக்க வேண்டும் மாவட்ட நிர்வாகம் கலெக்டர் ஆடியோ எல்லாமே உடனுக்குடன் இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்